வணக்கம். பொதுவாக நம்ம வீட்டில் நடக்கிற எந்த விஷயங்களையும் வெளியில் சொல்லாமல் இருக்குது அடுத்தவங்க பொறாமையிலேருந்தும் கந்திஷ்டியிலேருந்தும் நம்மளை ரொம்ப பாதுகாக்க உதவுங்க. குழந்தைகளோட படிப்பு, அவங்க ஃப்யூச்சர், அவங்க என்ன வேலைக்கு போகிறாங்க, அவங்க குழந்தைங்க என்ன சம்பளம் வாங்குறாங்க, அதை பற்றிலாம் சொல்லாதீங்க. அந்த அவங்க பையன் வேலைக்கு போயிட்டான் சம்பாதிக்கிறான் அப்படின்னு நிறைய பேர் பொறாமப்படுறதுக்கு தான் ஆள் இருக்காங்க. அப்புறம் நம்ம ஒரு வீடு வாங்குவோம், ஒரு சொத்து வாங்குவோம், முடிஞ்சளவு வெளியில் சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடு மேலே வீடு வாங்குறாங்க, சொத்து மேலே சொத்து வாங்குறாங்க, அதை பற்றி பொறாமையாக பேசி நம்மக்கிட்ட அப்படியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பக்கம் போய் அவங்களுக்கு என்ன என்னத்தையோ வீடு வாங்குறாங்க, அது வாங்குறாங்க அப்படிதான் பேசுவாங்க. ஒரு காரோ டூ வீலரோ பையங்களுக்கோ பொண்ணுங்களுக்கோ நம்ம வாங்கி தருவோம். அதெல்லாம் வெளியில் தெரியாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி கொடுக்கணுன்றது நமக்கு தான் தெரியும். ஆனால் அதை வந்து தான் அவங்க என்னன்னு தெரில, கார் வாங்குறாங்க, டூ வீலர் வாங்குறாங்க, எப்படி வாங்குறாங்கன்னு தெரில அப்படின்னு அப்படிதான் அங்கிட்டு போய் பேசுவாங்க. நம்ம கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் சரி, சண்டை போட்டாலும் சரி, அதை சொல்லாதீங்க. அது நம்ம நாலு செவுத்துக்குள்ளேயே இருக்கட்டும், அதை வெளியில சொல்லாதீங்க. ஒருத்தவங்க சண்டைனா என் வீட்டுக்காரர் அப்படி வந்துட்டாரு இப்படி வந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சந்தோஷமா இருந்தாலும் அதையும் சொல்லுவாங்க. அது சொல்லவே சொல்லாதீங்க. நம்ம பொம்பளை பிள்ளைகளுக்கு நிறைய சேவிங்ஸ் பண்ணுவோம், நகை சேர்ப்போம், அது சேர்ப்போம், அந்த மாதிரி இதை சொல்ல வேணாம். அது மாதிரி குழந்தைகளுக்கு வரன் பார்க்குற விஷயத்தையும் வெளியில சொல்லாதீங்க. ஐயோ மருமக நல்ல நல்ல சம்பளத்துல நல்ல வேலையில இருக்கா அப்படின்னு அதை பார்த்து கண்ணு தாங்க வைப்பாங்க. அது மாதிரி கன்சீவாக இருந்தால், மகளோ மருமகளோ கன்சீவாக இருந்தால் ஒரு 5 மாதத்துக்கு சொல்லாதீங்க. அது சொல்லாமல் இருக்கிறது நல்லது. நம்ம ஏதோ ஒரு லட்சியம் வச்சுருப்போம், அந்த லட்சியத்தை அடையணும்னு. அந்த லட்சியத்தை பற்றி வெளியில சொல்லாதீங்க. அந்த குறிக்கோள் நம்ம அடையலைன்னா அதை பார்த்து கேலி பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கணவன் மனைவி எப்பயுமே ஒற்றுமையாக இருக்கணுங்க. அதை வந்து நம்ம வெளியில காமிச்சிக்க வேண்டாம். நம்ம ஒற்றுமையாக இருக்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சால் போதும். வெளியில பெருமையாக காமிச்சிட்டு நிறைய பேர் வீட்டில் சண்டை சச்சரவு தான் இருக்குது. அதை பார்த்து பொறாமப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி வெளியில சொல்லாத ஒரு இந்த விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம கண் திருஷ்டிலேருந்து நம்ம குடும்பத்தை பாதுகாக்கலாம்.